நாலு வருஷத்துல இருபத்தி நாலு லாக்அப் மரணங்கள். அஜித்குமாரோட இறப்புக்கு டிவிகே தலைவர் தொடங்கி எந்தெந்த தலைவர்கள் ஆதரவா இருக்காங்க தெரியுமா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துல அஜித்குமார் அப்படின்ற இளைஞரோட லாக்அப் மரணம் தொடர்பா இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஒண்ணு கூடியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உயர்நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்புல சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விரைவா விசாரணை நடத்தி நீதி வழங்கணும் அப்படின்னு எல்லாருமே இப்போ கோரிக்கை வச்சுட்டு வராங்க. அதனாலதான் இந்த கேஸ் தமிழ்நாடு போலீஸ் கிட்ட இருந்து சிபிஐக்கு மாத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு காலையில இறந்து போன அஜித்குமாரோட தம்பிக்கு அரசாங்க வேலை வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசும் சொல்லியிருக்காங்க. இதையும் தாண்டி தமிழக உள்துறை அமைச்சரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் இந்த மாதிரியான கொடூர சம்பவங்கள் இனிமே நடக்காது அப்படின்னு உறுதியளிக்கணும். இல்ல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல திமுக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் அப்படின்னு மக்கள் தங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இந்த விஷயத்துக்குள்ள நடிகரும் டிவிகே கட்சி தலைவருமான விஜய் எப்படி உள்ள வராருன்னு சொல்றதுக்கு முன்னாடி உண்மையாவே என்ன நடந்திருக்குன்னு நான் சொல்றேன். சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில்ல தற்காலிக ஊழியரா வேலை பார்த்துட்டு இருக்கிறவர் தான் இந்த அஜித்குமார். அந்த கோவிலோட தங்க நகைகள் தொலைஞ்சு போனதுக்காக எழுந்த புகாரின் அடிப்படையில திருப்புவனம் காவல் நிலையத்துல விசாரணைக்கு அஜித்குமாரை கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க கிட்டத்தட்ட ஏழு காவலர்களால ரெண்டு நாட்கள் துன்புறுத்தப்பட்டு அடிச்சு கொலை செய்யப்பட்டதா குற்றச்சாட்டு ஃபர்ஸ்ட் எழுந்துச்சு. இந்த முதல் தகவல் அறிக்கையில அஜித்குமார் வலிப்பு காரணமா தான் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அவர் இறந்து போன இடத்தோட பக்கத்துல உடைஞ்சு போன பைப்பு, மிளகா பொடி பாக்கெட்டு, சிறுநீர் கழித்ததற்கான ஆதாரங்கள், அவர் அடிச்சதுக்கான வீடியோ ஆதாரங்கள் அப்படின்னு இது கொலைதான் அப்படின்னு உறுதிப்படுத்துறதுக்கு பொதுமக்கள் நிறைய ஆதாரங்களை காமிச்சிட்டு இருக்காங்க. அஜித்குமாரோட மரணம் தமிழக காவல்துறையோட மனிதாபிமானமற்ற செயல்பாடுகளை வெளிப்படுத்துறதா இப்போ டிவிகே கட்சியோட தலைவர் குற்றம் சாட்டியிருக்காரு. தமிழக அரசு ஆரம்பத்துல குற்றவாளிகளை காப்பாற்ற முயன்றதாகவும் தவெக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் அழுத்தம் கொடுத்ததுனாலதான் உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் தலையீடு காரணமாவே காவல்துறை இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனதாகவும் சொல்லப்படுது. அவங்க மேலையும் நம்பிக்கை இல்லாததுனாலதான் இந்த கேஸ் அப்படியே சிபிஐக்கு மாத்தினாங்க. கடந்த நாலு வருஷத்துல மட்டும் தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பேர் காவல் நிலையங்கள்ல இறந்து போயிருக்காங்க. அது பேர் தான் லாக்அப் டெத். நாலு வருஷத்துல இருபத்தி நாலு பேர் லாக்அப் டெத் ஆயிருக்காங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்னே யோசிச்சு பாருங்க. இதனால உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் மிகப்பெரிய அதிருப்தியை தெரிவிச்சிருக்காங்க. இதுல டிவிகேயே மட்டும் நம்ம சொல்ல முடியாது, நிறைய அரசியல் கட்சிகள் இப்போ தங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. பாஜக, நாம் தமிழர், மதிமுக உள்ளிட்ட கட்சிகளும் காவல்துறையோட செயல்பாடுகளை இப்ப கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. பாஜகவோட வானதி சீனிவாசன் காவல்துறை நிர்வாகம் முற்றிலும் சீரழிஞ்சிருச்சு, இதுக்கு மேல காவல்துறையை இப்படியே விட்டுட்டு போனோம் அப்படின்னா எல்லாருமே இறந்துதான் போவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மதிமுகவோட ஆர் பாலசரவணகுமார் இது திமுக அரசோட இன்னொரு லாக்கப் படுகொலை அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. அஜித்குமார் மரணம் தொடர்பா மக்கள் மத்தியில எழுந்துள்ள கேள்விகளுக்கு தமிழக அரசு இன்னுமே எந்த ஒரு பதிலுமே சொல்லல. இவ்வளவு பெரிய விஷயம் இப்ப சூடு பிடிச்சு போய்கிட்டே இருக்கு. ஆனா இப்ப வரைக்குமே ஸ்டாலின் எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடல. இதுவே போன ஆட்சியில லாக்அப் டெத் நடக்கும்போது ஒட்டுமொத்த திமுகவும் அதுக்கு குரல் கொடுத்தாங்க. ஆனா இப்போ திமுக அமைதியா இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. குற்றவாளிகள் மேல கொலை வழக்கு பதிவு பண்ணி பாதிக்கப்பட்டவங்களுக்கு உரிய நிதி வழங்கப்படணும் அப்படின்னு பொதுமக்களும் இப்ப கோரிக்கை வச்சுட்டு வராங்க.
இந்த விவகாரம் தமிழக அரசியல் களத்துல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் சரியா ஒரு வருஷம் கூட இல்ல அடுத்த தேர்தலுக்கு. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலைமையில விஜய் தன்னோட அறிக்கையில என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இப்ப ஆளக்கூடிய கட்சியில இது வரைக்கும் இருபத்தி நாலு லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு. இதை பத்தி எந்த ஒரு அறிக்கையும் தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் வெளியிடல. அஜித்குமார் மரணத்துல காவல்துறை தான் குற்றவாளி. அப்படி இருக்கும்போது அவங்களே விசாரிச்சா எப்படி நியாயம் கிடைக்கும்? அதனால உயர் நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்புல விசாரணை நடத்தி சீக்கிரமா தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு விஜய் தன்னோட அறிக்கையில சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான கொடூர சம்பவம் நடைபெறாது அப்படின்னு உள்துறை அமைச்சரும் நம்ம சிஎம் ஆன மு க ஸ்டாலின் மக்களுக்கு கண்டிப்பா உறுதியும் உத்தரவாதமும் கொடுக்கணும் அப்படின்னு அந்த அறிக்கையில இருக்கு. அப்படி மட்டும் பண்ணல அப்படின்னா அதிகார துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய இந்த அரசுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல மக்கள் ஒரு முடிவு கட்டுவாங்க அப்படின்னு தன்னோட அறிக்கையில விஜய் சொல்லியிருக்காரு. நிறைய மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அஜித்குமாரோட வீட்டுக்கு நேர்ல போய் ஆறுதல் சொல்றதுதான் சரின்னு சொல்லிட்டு வராங்க. இப்ப மத்த கட்சிகள் விஜயை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த பேப்பர் போராட்டத்தையே நடத்திட்டு வருவேங்க, முழுசா களத்துல இறங்குங்க விஜய் அப்படின்னு அவருக்கு கோரிக்கையும் வச்சுட்டு வராங்க.